வம்சி கிட்ட சீக்கிரம் தாலி கட்டுங்க, டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க அப்படின்னு ககன் கேட்டதுனால தாலி கட்டுறதை வீடியோ எடுத்து உடனே சரத்சந்திராக்கு அனுப்பி விடுறாரு. உடனே ஃபோனும் பண்ணி நான் சொன்ன வாக்கை காப்பாத்திட்டேன், நீ சொன்ன வாக்கை காப்பாத்து, என் அம்மாவை உடனடியாக விடுதலை பண்ணு அப்படின்னு சொல்றாரு. சின்ன பையன் நீயே சொன்னது செஞ்சனா நான் சொன்னது செய்யாமல் இருப்பனாடா, நானும் உங்க அம்மா விடுதலை பண்றேன்னு சொல்லிட்டு உடனே அப்படியே ரவுடிங்களுக்கு ஃபோனை பண்ணி சாரதாவை பத்திரமா அனுப்பி விடுங்கடா அப்படின்னு சொல்றாரு. உடனே இங்கே ரவுடிங்களும் சாரதாவை வெளியில் அனுப்புகிறாங்க. சாரதாவை எப்படியாவது அவமானப்படுத்தணுன்ற நோக்கத்தோடைய அபூர்வாவும் அபூர்வாவோட சித்தியான மருதாணியும் வராங்க உள்ள. சாரதாவுக்கு ரொம்ப பயமாயிடுது அபூர்வாவை பார்த்த உடனே. ரவுடி பசங்க அபூர்வாவை பார்த்த உடனே, சார் விட்டுரு சொன்னார் மேடம் இந்த அம்மாவை, அதனால் நாங்கள் விட்டுட்டோம் மேடம் அப்படின்னு சொல்ல, ஆமாடா இப்படி பண்ணுவீங்கன்னு தெரிஞ்சுதாண்டா நான் வந்திருக்கேன், இவளை பிடிச்சி கட்டுங்கடா அப்படின்றாங்க. மேடம் என்ன சொல்கிறீங்க? ஆமாடா இவளை இழுத்துன்னு போய் அந்த ரூமில் அடைச்சி வைங்க. உடனே ரெண்டு பொம்பளைங்க வேலைக்கார பொம்பளைங்களை கூப்பிட்டு இவளை அலங்காரம் பண்ணி கூட்டிகிட்டு வாங்க, கல்யாணம் பொண்ணு மாதிரி அலங்காரம் பண்ணி கூட்டிகிட்டு வாங்க அப்படின்னு சொல்ல இழுத்துட்டு போகிறாங்க. அதில் ஒரு ரவுடியை கூப்பிட்டு, டே உனக்கு இன்னும் கல்யாணம் ஆகலைல்ல? ஆமாம் மேடம். சரி நீ போய் மாப்பிள்ளையாட்டு ரெடி ஆகிட்டு வா, நீ தான் அவளை கல்யாணம் பண்ணிக்க போற அப்படின்னு சொன்ன உடனே அவன் ரொம்ப சந்தோஷமா மாப்பிள்ளையாட்டு ரெடி ஆகிட்டு வரான். சாரதாவையும் இழுத்துட்டு வராங்க. டே இப்போ தாலி கட்டுடா அப்படின்னு சொல்கிறாங்க. மேடம் நீ எனக்கு கடவுள் மாதிரி மேடம், நான் உங்களுக்கு கோயில் கட்டி கும்பிடுவேன் மேடம். சரி சரி அதையெல்லாம் இருக்கட்டும், நீ முதல்ல தாலி கட்டு அவளுக்கு அப்படின்னு அபூர்வா சொல்ல தாலி எடுத்துட்டு போறாரு. சாரதா துடி துடிக்கிறாங்க. வேணாம் வேணான்னு சொல்லிட்டு இருக்கும்போதே பூமி கத்தியோட என்ட்ரி ஆகுறா. டே நிறுத்தே அப்படின்னு சொல்லிட்டு உடனே அவனும் அப்படியே நிற்கிறான், கத்தியோட நிற்கிறா. நீ இப்போ தாலி கட்டணும்னா உன் கையை வெட்டுவேன் அப்படின்னு சொன்னாலும் இந்த சிங்கம் தாலி கட்டுறத இந்த அசிங்கம் வந்து தடுக்குதான். எப்படி தடுக்குதுன்னு நானும் பார்க்குறேன், நீ தாலி கட்டுடா அப்படின்னு அபூர்வா திமுறா சொல்ல அந்த ரவுடி பையனும் கட்டுறதுக்காகவே போகிறான். உடனே பூமி என்ன பண்ணுறான்னா கத்தியை தூக்கிட்டு வந்து அபூர்வா கழுத்தில் வச்சிட்றா. அபூர்வா பயந்துக்கிட்டு டேய் நிறுத்துடா அப்படின்னு சொல்ல, மேடம் ப்ளீஸ் மேடம், இல்லை நான் கடவுளாக நினச்சேன் மேடம், உங்களுக்கு கோயிலெல்லாம் நான் கட்டணும்னு நினச்சேன் மேடம், நீங்கள் இப்போ நிறுத்துன்னு சொல்கிறீங்களே மேடம், இத்தனை வருஷம் கழித்து எனக்கு கல்யாணம்னு நீங்கள் சொல்லிட்டீங்களே மேடம், இத்தனை வருஷம் கழித்து எனக்கு கல்யாணம் நடக்கிறதே பெரிய விஷயம் மேடம், ப்ளீஸ் மேடம் நான் கல்யாணம் பண்ணிக்கணும் மேடம், அதுக்காகவாவது நீங்கள் ஒரே ஒரு முறை செத்துருங்க மேடம் அப்படின்னு பைத்தியம் மாட்டம் அவன் பேசிட்டே திரும்பவும் தாலி கட்ட போகும்போது பூமிக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியல. திடீர்னு அந்த கத்தியோடையே ஓடி போய் அந்த ரவுடியோட கழுத்தில் வச்சிட்றா. டேய் இப்போ கட்டடா பார்க்குறேன், நீ அங்கே கை எடுத்துட்டு போனோன்னு வச்சுக்கோ, இங்கே உன் கழுத்தை நான் வெட்டுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அவன் பயந்துட்டு அப்படியே நிற்கிறான். அந்த நேரம் இந்த அபூர்வா பின்னாடி வந்து பூமியை அடிச்சிட்றா பலான்னு. பூமி அப்படியே போய் அந்த செவுத்துல போய் இடிச்சுட்டு அப்படியே கீழே விழுந்துடுறா. உடனே அந்த ரவுடி, மேடம் என்னை மன்னிச்சிருங்க மேடம், எனக்கு வாழ்க்கை கொடுக்குறேன்னு சொன்ன உங்களையே நான் செத்துப்போன்னு சொல்லிட்டேன் மேடம், என்னை மன்னிச்சிடு மேடம் அப்படின்னு அப்படியே காலில் விழுந்துறான். டேய் காலில் விழுந்தது போதும், இப்போ தாலி கட்டுறா அப்படின்னு திரும்பவும் அபூர்வா திமுறா சொல்ல, அபூர்வாவோட சித்தியோ என்ன பண்ணுற அபூர்வா, உன்னையே செத்து போன்னு சொல்லியிருக்கான், இவனை போய் சும்மா விடுறியா அப்படின்னு கேட்க, என் சாவை விட இவ மானம் போகணும், அதுதான் எனக்கு பெருசு அப்படின்னு சொல்றா இந்த அபூர்வா. அந்த ரவுடி கிட்ட இருந்து தன் அம்மாவை கரெக்ட் டைமுக்கு ககன் அங்கே வந்து காப்பாத்துறாரு. ககன் வந்ததை பார்த்த உடனே அபூர்வாவும் அபூர்வாவோட சித்தியும் அங்கிருந்து ஓடி போயிடுறாங்க.
ககனோட கண்ணுக்கு அவங்க ரெண்டு பேரும் இருக்கிறதே தெரியல. அதுக்கப்புறம் வாமா போகலாம் அப்படின்னும் போது பாருடா இங்க என்ன காப்பாற்ற வந்த பூமியை அடிச்சிட்டாங்கடா அப்படின்னு சொல்றாங்க. நீ மட்டும் வரலன்னு வச்சுக்கியேன், என்னை இன்னத்துக்கு அந்த ரவுடி பையனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருப்பாங்கடா அப்படின்னு சொல்லி சாரதா அழுகுறாங்க. உடனே ககனுக்கு பயங்கர கோபம். ஓ, இந்த மாதிரிலாம் நடந்துக்கிட்டியாடா நீ சரத்சந்திரா, உன்னை நான் சும்மா விட மாட்டேன்டான்னு மனசுக்குள்ள நினச்சி அங்கிருந்து பூமியை கையால் தூக்கிட்டு வந்து காரில் ஏத்துற. அம்மா நீ இந்த காரில் போமா, நான் எனக்கு ஒரு வேலை இருக்கு, நான் அந்த காரில் போகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. வேணாடா ககன், திரும்ப போய் சண்டை போடாதடா அப்படின்னு சொல்ல சொல்ல போயிட்டே இருக்காரு ககன். எந்த பையன்தான் சும்மா இருப்பான்? தான் அம்மாவை வேற ஒரு ரவுடிக்கு கல்யாணம் பண்ண வைக்கிஞ்ச அந்த சரத்சந்திராவை சும்மா விடக்கூடாது நமக்கே தோணுது. எந்த பையன்தான் சும்மா இருப்பான்? எங்கள் வீட்டில் சரத்சந்திரா, அவங்க தங்கச்சி மீரா, இந்து, இந்த ஃபேமிலியெல்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. ஏன்னா அந்த பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணிட்டாங்க இல்லையா, ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. சரத்சந்திரா நீ எல்லாம் ஒரு ஆம்பளையா சொல்லு. அப்படியே தங்கச்சி பொண்ணுக்கு ஒரு பிரச்சனைன்னு சொன்ன உடனே மேக்சிமம் நீ என்ன பண்ண சொல்லு, நீ வீட்டில் சும்மா உட்காந்து சேரில் உட்காந்து ஆடினே இருந்தால் பிரச்சனை முடிஞ்சிருமா? உன் பங்குக்கு நீ ஏதாவது பண்ணியா? ஒன்றுமே இல்லை. எல்லா பழியும் ககன் மேலே போட்டு ககனோட அம்மாவை கஸ்டடியில் வச்சு எல்லா வேலையும் முடிச்சுக்கிற. சி, ககன் கிட்டேருந்து தப்பி ஓடி வந்த அபூர்வா சொல்கிறா, இந்த கல்யாணம் நடக்கிறதுக்கு காரணமே என் மாமா சரத்சந்திரா தான், ககன் கிடையாது. எங்கள் மாமா அவனை மிரட்டி அவங்க அம்மாவை கஸ்டடியில் எடுத்ததுக்கு அப்புறம் தான் அவன் இந்த கல்யாணமே பண்ணி வச்சான். அந்த கிரெடிட்லாம் என் மாமாவுக்கு தான் போய் சேரணும்னு பெருமையாக வேற பேசுகிறா. தீ பிழம்பா கொதிச்சு போய் வராரு ககன். டே சரத்சந்திரா வெளில வாடா வெளில வாடா அப்படின்னு கத்திக்கிட்டே வராரு. சரத்சந்திரா என்னடா உனக்கு பைத்தியம் மாதிரி கத்திக்கிட்டு இருக்க? சொன்ன வார்த்தையை காப்பாத்திட்டேன், நீ எல்லாம் ஒரு பெரிய மனுஷன், சொன்ன வார்த்தையை காப்பாத்தினியடா, எதுக்குடா எங்கள் அம்மாவை ஒரு ரவுடி பையனுக்கு கல்யாணம் பண்ண வைக்க பார்த்த அப்படின்னு கேட்க ஷாக்காகி நிற்கிறாரு சரத்சந்திரா. நான் அந்த மாதிரி எல்லாம் பண்ணலையே அப்படின்னு. பொய் சொல்லாதடா, இங்கே உன்னை கொலை பண்ணாமல் நான் இந்த இடத்த விட்டு போகமாட்டேன்டான்னு சபதம் போடுறாரு. நான் அந்த மாதிரி எல்லாம் பண்ணலை, இரு அந்த ரவுடி பையனுக்கு நானே ஃபோனை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி ஃபோனை எடுக்க உடனே அபூர்வா வேண்டாம் மாமா அப்படின்னு சொல்கிறா. இந்த விஷயத்தை பண்ணது நான் தான்.